ஹலோ மாப்பிள்ள.
ஆ சொல்லுங்கள் மாமா.
இல்லை மாப்பிள்ள, இந்த வார கடைசியில் தான் ஊர் திருவிழா இருக்குது.
ஆ அதெல்லாம் ஞாபகம் இருக்கு மாமா, கரெக்டாக வந்துடுறோம்.
அது இல்லை மாப்பிள்ள, அதுக்கு முத நாள் தான் எலெக்ஷனு. அப்படி முன்னாடியே வந்தீங்கன்னா ஓட்டு போட்டு போயிடலாம்.
இல்லை மாமா, என் ஒரு ஓட்டாலாம் மாறப்போகுது, நாங்கள் கரெக்டாக திருவிழாவுக்கு வந்துடுறோம்.
சரிங்க மாப்பிள்ள, பொண்ணு கேட்டதா சொல்லுங்கள்.
ஆ சரி மாமா.
ஹலோ செந்தில்.
ஆ சொல்லுங்கள் சார்.
என்ன செந்தில், வெக்கேஷன்லாம் முடிஞ்சிச்சா?
ஆ அதெல்லாம் முடிஞ்சிச்சு சார்.
அது ஒன்றும் இல்லை செந்தில், ப்ராஜெக்ட் மேனேஜர் பொசிஷனுக்கு ஓட்டிங் மூலம் ஃபுல் பண்ணலான்னு இருக்கோம். யாரை கேட்டாலும் உங்கள் பேர் தான் சொல்கிறாங்க. அதான் உங்களை ஒரு வார்த்தை கேட்டுக்கலான்னு.
ஆ okay sir, okay sir.
சரிங்க செந்தில், உங்கள் டீம்கிட்ட சொல்கிறேங்க.
ஆ
மார்னிங் ஓட்டிங் ஸ்டார்ட் ஆகிடும்.
ஆ சரிங்க சார், thanks sir.
இப்போ வரையும் நம்ம செந்தில் சார் தான் லீடிங்கில் இருக்காரு.
என் ஓட்டு உங்களுக்கு தான் sir.
Project manager Senthil sir.
மச்சான், நம்ம செந்தில் சார் தோத்ததுக்கு காரணமே நீ தான்டா. நீ மட்டும் அன்னைக்கு ஓட்டு போட வந்திருந்தா.
ஏன் ஒரு ஓட்டாலையா?
ஒரு ஓட்டால் என்ன மாறப்போகுது என்று கேட்பதை விட உனது ஜனநாயக கடமை ஆற்று, மாற்றம் அதுவாக உருவாகும்.